இப்போ எல்லாருக்கும் என்ன தெரிய வரணும்னா, எதுக்கு ors யூஸ் பண்ணணும், எதுக்கு ors யூஸ் பண்ணக்கூடாது, எந்த ors யூஸ் பண்ணணும். கோர்ட்லேருந்து வந்து நோட்டீஸ் வந்திருக்கு, இந்த மாதிரி எல்லாரும் எந்த பிராண்ட் வேணால் அப்படியே ors வந்து செல் பண்ண முடியாது. இது ப்ராப்ளம் எதுக்கு வந்ததுனாக்கா, ஆக்சுவலி முன்னாடி ஆரம்பிச்சது டபிள்யூஹெச்ஓலேருந்து ors ஃபார்முலேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதை இந்த அளவுக்கு வந்து நமக்கு உப்பு சத்து, குளுக்கோஸ் அதெல்லாம் கரெக்டாக இருக்கணும். ஸோ இப்போ sodium level, potassium level, glucose level இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும். அளவு கரெக்டாக இருக்குனாக்கா we are okay, அது நமக்கு மெடிசன். இதுவே ஒரு அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாக போகிறது இல்லை ரொம்ப ஜாஸ்தியாக போகுதுன்னா அதுவே விஷமாக மாறும். ஸோ ஆக்சுவலி ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னாக்கா, கமர்ஷியலாக சில O R S, not to mention the brands, அவங்கள வந்து நிறைய குளுக்கோஸ், நிறைய சுகர் ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எதுக்கு ors யூஸ் பண்ணுறோம்? யூஸ்வலி குழந்தைங்களுக்கு, ஈவன் அடல்ட்ஸ்க்கு வந்து நமக்கு டயரியல் இல்னஸ், அதாவது லூஸ் மோஷன் ரொம்ப ஜாஸ்தியாக போகிறது, டீஹைட்ரேஷன் போகிறது, அவங்களால ஓரலாக எடுக்க முடியும், வாய் வழியாக எடுக்க முடியும், குளுக்கோஸ் தேவைப்படலை, இல்லை குளுக்கோஸ் தேவைப்படாமல் பார்க்கறதுக்காக தான் நம்ம வந்து oral rehydration solution O R S use பண்ணுறது.